படுத்த நிலை சாமிக்கு அருகே பழத்தை சுற்றி போடும் பக்தர்கள்.
உடம்பு வலிக்கிறவங்க, ஒரு உடம்பு சரியில்லாம சாப்பிட முடியாத கிடக்குறவங்க, அந்த மாதிரி புண்ணியத்தில் அவங்க வந்து அந்த பெரியாயை சுற்றி வந்துட்டு அந்த தலையை மூணு சுற்றி சுற்றி கை கால் ரெண்டு பக்கமும் தடவி அவங்க வயித்துல வலி இருந்தாலும் அந்த வயிற்று தடவி விட்டு கீழே போட்டு மிஷினா அந்த வலி ஆகப்பட்டது நீக்க போகுது.
அக்கறை காளி கோவிலில் நிலவும் ஆச்சரிய நம்பிக்கைகள்.
Marmam marmam.
Villupuram மாவட்டத்தில் திண்டிவனம் அருகே இருக்கும் நெடிமோழியனூர் என்கிற ஊரில் ஆற்றின் மறுகரையில் அமைந்திருக்கிறது அக்கறை காளியம்மன் ஆலயம். இந்த ஆலயம் உருவானதன் பின்னணி பற்றி ஆச்சரியமான கதை சொல்லப்படும் நிலையில்தான் கோவிலுக்குள் அம்மன் சிலைக்கு மேல் பகுதியில் ஒரு பெரிய துளை இருப்பதன் பின்னணியிலும் வித்தியாசமான நம்பிக்கை சொல்லப்பட்டது. இந்த கோவிலுக்கு கோபுரம் கட்டினால் அது திருவண்ணாமலை கோபுரத்தை விட உயரமாக இருக்க வேண்டும் என்றும், கதவு போடும் சத்தம் காஞ்சிபுரத்திற்கு கேட்க வேண்டும் என்றும், மணி ஒலிக்கும் சத்தம் மதுரைக்கு கேட்க வேண்டும் என்றும் ஒரு ஐதீகம் இருப்பதாக கூறுகிறார்கள். அப்படி செய்ய முடியாது என்பதால் தான் இந்த கோவிலுக்கு கோபுரம் கட்டப்படவில்லை என்கிற விளக்கத்தை முன்வைக்கிறார்கள்.
காளி கோயில் கட்டாததுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், இதை மாதிரி வந்து கோபுரம் கட்டினாக்கா திருவண்ணாமலை தெரியணும் கோபுரம், கதவு சாத்தினாக்கா காஞ்சிபுரம் கேட்கணும், மணி அடித்தாக்கா காமாட்சி அம்மன் கோயில் கேட்கணும், காஞ்சிபுரம் இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கேட்கணும். அப்படின்னா கோயில் கட்டு அப்படின்னு ஒரு ஐதீகம். இல்லைனாக்கா திறந்த வெளியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட விட்டாச்சு. இப்போ மூடி வச்சுக்கிற கோயிலுக்கு அம்மன் சிரசுக்கு நேராக கேப்பு விட்டு வச்சுக்கிறோம். அதனால் மூடக்கூடாதுன்ற ஒரு ஐதி ஐதீகம் இருக்குது. அதனால் கோபுரம் கட்டலை, அதோடு நிற்கிது.
இங்கே மேலும் ஐந்து விதமான அம்மன் வடிவங்கள் வணங்கப்பட்டு வருவதாக சொல்லப்பட்ட நிலையில் அவற்றில் ஒன்றாக பெரிய தாயி அம்மன் என்கிற சாமியை குறிப்பிட்டார்கள். இது படுத்த நிலையில் காண கிடைத்தது. இந்த இடத்திற்கு வந்து எலுமிச்சம்பழத்தை சுற்றி காலில் மிதித்து சென்றால் குடும்ப பிரச்சனை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் நீங்கும் என்பதாக நம்புகிறார்கள்.
இந்த படுத்த நிலை சாமி பற்றி வேறு ஒரு தகவலும் கிடைக்கிறது. இது பெரிய தாயி அம்மன் இல்லை என்றும் அக்கறை காளியின் உருவம் என்றும் கூறியவர்கள் கணக்கன் என்கிற கொடியவனை முட்டிக்காலிட்டு இந்த கல்லில் கிழித்த காளி இந்த இடத்திற்கு வந்து படுத்ததாக சொல்கிறார்கள்.
இது படுத்திருக்கிற பெரியாயி கிடையாது, இந்த அம் காளி அம்மனே தான். காளி அம்மன் அந்த ஊரில் இருக்கக்கூடிய தங்கச்சியுடைய அக்கா தங்கச்சியோட இடுக்கத்தை தீர்த்து கணக்கின சுரசம்மாரம் பண்ணிட்டு நின்ன இடம், முட்டி போட்ட இடம், உக்காந்த இடம், அவங்க களைப்பு தீர படுத்த இடம் இந்த இடம். அந்த அம்மாவே படுத்து நான் களைப்பு தீர படுத்த இடம் அந்த இடம். அந்த இடத்துல வந்து யார் மனமுருக வேண்டினாலும் நல்லது நடக்கும்.
இந்த படுத்த நிலை காளியின் காலில் சீட்டு எழுதி கட்டினால் ஏவல் சூனியம் போன்ற பிரச்சனைகள் அகலும் என்கிற நம்பிக்கையும் நிலவுகிறது.
சூனியம் ஏவல்னு சொல்லக்கூடியதெல்லாம் அவங்க அந்த அம்மா காலில் சீட்டு எழுதி கட்டினா அதெல்லாம் விலகிவிடும் விலகிவிடும். அந்த இடத்துல அந்த அம்மனை வணங்கி வந்தால் நல்லது நடக்கும். இது மா எல்லாம் சொல்கிற மாதிரி பெரியாய் அம்மன் கிடையாது, இது காளி அம்மனே தான் அந்த இடத்துல படுத்த இடம். கந்திஷ்டி ஏன்னா ஒரு காற்று கருப்பு உண்டானவங்க ஒரு பயந்து குறி பயந்து அவங்க சுற்றி அந்த பழம் சுற்றி போட்டு அங்கே மெரிச்சாங்கனாக்கா அந்த கண் திருஷ்டி அந்த ஓமலை எல்லாம் போயிடும்.
இந்த படுத்த நிலை சாமி அருகே வந்து எலுமிச்சை பழத்தை சுற்றி மிதித்தால் உடல் வலி நீங்கும் என்று சொல்கிறார்கள். உடலில் எந்த பகுதியில் வலி இருக்கிறதோ அந்த பகுதியை தடவி எலுமிச்சம்பழத்தை மிதிக்க வேண்டுமா?
அதாவது உடம்பு வலிக்கிறவங்க, ஒரு உடம்பு சில்லறமாக சாப்பிட முடியாத கிடக்குறவங்க அந்த மாதிரி புண்ணியத்தில் அவங்க வந்து அந்த பெரியாயை சுற்றி வந்துட்டு அந்த தலையை மூணு சுற்றி சுற்றி கை கால் ரெண்டு பக்கமும் தடவி அவங்க வகுத்துல வலி இருந்தாலும் அந்த வகுத்து தடவி விட்டு கீழே போட்டு மிஷினா அந்த வலி ஆகப்பட்டது நீக்க போகுது. பெரியாயி அந்த அம்மா எதை கால் கா கால் மூட்டில் வந்து செஞ்சுட்டு அந்த அம்மா காலை தொட்டு கும்பிட்டாக்கா நல்ல மாதிரி நீங்கி போகுது.
இங்கே புற்று அம்மன் என்கிற பெயரிலும் மற்றும் ஒரு அம்மன் வழிபடப்பட்டு வருகிறது. பால், முட்டை போன்றவற்றை இங்கு வந்து படைக்கிறார்கள். குழந்தை பேறு கிடைக்க வேண்டும் என்று இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிவர்த்தியாகும் என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில்தான் கொல்லிமலை சித்தர் ஒருவர் இங்கு வந்து கூறிய தகவல் வியக்க வைக்கிறது. அந்த பிடாரியம்மன் பற்றி இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம்.
Marmam.